அனைவருக்கும் வணக்கம்ங்க. 14/8/2025 Sivagiri cattle farm video பதிவில் மாலை 6:30 மணிக்கு நீங்கள் பார்க்குறதுல 6 பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, நல்ல சூட்டிப்பான காளைக்கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல ஸ்பீடுங்க கன்று. அதே சமயம் ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை நீங்கள் வளர்க்க முடியுங்க. இந்த ஃபஸ்ட் குவாலிட்டியான 6 மாதமான காங்கேயம் மயிலை காளை கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. நல்ல குணமான கன்றுங்க, நல்ல சூட்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் என்ன தேவைக்கு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தேவையை பூர்த்தி பண்ணுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே, அதாவது ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தரமான காளைக்கன்று, 6 மாதமான காளைக்கன்று, சுழி சுத்தமான கன்று, பயங்கர சூட்டிப்பான கன்றுங்க. நாள்தோறும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகளை வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஊர்களில் பல்வேறு மாவட்டங்களில் நம்ம வந்து ஒரு 10 வருடங்களாக இந்த வியாபாரத்தில் இருக்கிறனால நிறையா நண்பர்கள் வியாபாரிகள் மூலிமா நம்மளும் கன்றுகளை போய் 1க்கு 2 தடவை செக் பண்ணி வாங்கிட்டு வர்றோங்க. நம்மகிட்ட வந்து நம்ம இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறுது, அங்கே வந்து ஏதாவது வந்து சுழிகளில் மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து அந்த கண்ணை திருப்பி எடுத்துக்கிறோங்க. ஏன்னா நம்மளையும் மீறி ஏதாவது 1 2 தவறு நடந்தாலும் நம்ம ஏற்றுக்கிறோம். ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேற ஒரு கன்று பிடிக்குது, அந்த கண்ணை மாற்றிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் என்றைக்கு பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்னைக்கு என்ன கன்று இருக்குதுங்கிறத வாட்ஸ்அப் மூலிமா வாங்கிட்டு அதை தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து அட்வான்ஸ் பண்ணுங்கள். இதுதான் நம்ம விளக்கமாக தெளிவாக மாலை பதிவு பொறுத்த வரைக்கும் தெளிவாக நம்ம சொல்கிறோங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத உணர்ந்து நீங்கள் வெளிநாட்டிலையும் வெளியூர்கள்லையும் இருக்கிறீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அந்தியூர் குருநாத சுவாமி தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 3 நாட்களுக்கு தெளிவாக இருக்குதுங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்களும் இன்னும் சிறப்பாக இருக்குது. நீங்கள் குதிரைகள் வாங்கணும்னாலும் சரி, காங்கேய மாடுகள் வாங்கணும்னாலும் சரி, கலப்பின மாடுகள் ஒரு சிலர் கொண்டு வந்திருக்கிறாங்க, பர்கூர் மாடுகள் வாங்கணும்னாலும் சரி, நேராக நீங்கள் அங்கே போய் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. பல்வேறு ஊர்களிலிருந்து பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து நிறைய நண்பர்கள் அங்கே மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்காக வர்றாங்க. நீங்களும் ஒரு மாடாவது தேர் திருவிழாவில் சாமி கும்பிட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்தியூர் போய் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நீங்கள் வாங்கலாமுங்க. அடுத்தது இரண்டாவது விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 11 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. டாப் கிளாஸான கன்றுங்க. இரட்டை திமிழ், இரட்டை நாடி உடம்பு, நல்ல கூறுவாரான கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. 11 மாதங்கள் வயது, டாப் கிளாஸான காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க.
இரட்டை தமிழ், இரட்டை நாடி உடம்பு, நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணாக வரும். வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணலாம். இந்த டாப் கிளாஸான மயிலை காளை கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. 11 மாதம்தான் ஆகுதுங்க கன்று. ஆனால் பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோம். பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. நீங்கள் ஈரோடு சுற்று வட்டாரத்தில் ஏதாவது மாடுகள் கன்றுகள் வாங்கியிருக்கிறீங்க, உங்கள் மாவட்டத்துக்கு வரணும்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களால் முடிஞ்சதுன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொண்டு வர்றோங்க. ஏன்னா எங்களுக்கு எங்கள் மாடுகள் கன்றுகளை மட்டும்தான் நாங்கள் வந்து ஜாயிண்ட் வாடகையில் அனுப்புவோம் அப்படின்னு கிடையாது. நாங்கள் மட்டும்தான் நாட்டு மாடுகள் விற்கிறோங்கிறது இல்லைங்க. எல்லோரும் நிறைய நண்பர்கள் நாட்டு மாடுகள் விற்கிறாங்க. யாருக்கிட்ட வேணாலும் நீங்கள் வாங்கலாம். எங்களால் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு கொண்டு வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குறோம் ஜாயிண்ட் வாடகையில். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு கன்றை புக் பண்ணிக்கலாம். டாப் கிளாஸான மயில காலக்கன்று விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க. அந்தியூர் குருநாதசாமி தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா வெகு விமர்சையான ஒரு தேர் திருவிழாங்க. அங்கே வந்து பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்குதுங்க. குதிரை சவாரி இருக்குதுங்க, குதிரை விற்பனை இருக்குதுங்க, நாட்டு மாடுகளினுடைய விற்பனை இருக்குதுங்க. அதே மாதிரி பர்கூர் காளைகளினுடைய விற்பனை இருக்குதுங்க, லம்பாடி காளைகளினுடைய விற்பனை இருக்குதுங்க. நிறையா வெளி மாநிலங்கள்லேருந்தும் வியாபாரிகள், விவசாயிகள் ஒன்று கூடக்கூடிய ஒரு பெரிய தேர் திருவிழாங்க. தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய ஒரு தேர் திருவிழாவாக கருதப்படுதுங்க. ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் வந்து வெகு விமர்சையாக நடைபெறுதுங்க. நம்மளுடைய பாரம்பரியத்தை பார்க்கணும், நம்ம குழந்தைகளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு கால்நடைகள் மேலே எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாங்கிறதெல்லாம் உணர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த தேர் திருவிழாவுக்கு நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தெளிவான ஒரு குட்டைங்க. 4 மாதம் சினைங்க, இரண்டாவது ஈத்துங்க, பல்லு கடை முளைப்புங்க, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடும் புங்கனூரும் கிராஸுங்க. காங்கேயம் மாட்டுக்கு புங்கனூர் ஊசி போட்டதுனால உடல் வந்து புங்கனூர் மாதிரியும் முகமும் கொம்பு தலை இதெல்லாம் காங்கேயம் மாதிரி இருக்குதுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. தலையீத்தில் ஒன்றொன்றரை பீச்சு இருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் நீத்து மாடுங்க. 4 மாத செனை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. இதற்கு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. இரண்டாவது ஈத்து 4 மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் ஒன்றொன்றரை பீச்சு இருக்குது. காங்கேயமும் புங்கனூரும் கிராஸுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. குட்டமாடு நல்ல ஒரு ஃபேன்சி ப்ரீடாக அழகாக வீட்டுக்கு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த குட்டையை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். செனைக்கு உத்தரவாதம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பல்லு கடைமுளைப்பு, ஈத்து ரெண்டாம் ஈத்து. விற்பனை விலை 48,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 மாதங்களான சுழி சுத்தமான ரெட் சிந்தி சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, நல்ல பால் வர்க்கமான மாடாக வந்து சேருங்க. பால் தேவைக்காக கன்றுகள் வளர்க்கணும், நாட்டு மாட்டு கன்னாக வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெட் சிந்தி கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி மாடாக வருங்க. தலைச்சனில் கண்டிப்பாக ஒரு வேலைக்கு குறைஞ்சபட்சம் 3, அதிகபட்சம் ஒரு 4 லிட்டர் எதிர்பார்க்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. தெளிவான ஒரு வட இந்திய சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை 18,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு பிடிச்சிருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான கிடாரி கன்று, குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை மட்டும் கொடுத்துருக்குறோங்க. அடுத்தது 2 மாதம் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணிக்கணுங்க. அப்புறம் சுழற்சி முறையில் வருஷத்துக்கு 3 முறை கரெக்டாக பண்ணணுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து காங்கேயம் மயிலை கிடாரிங்க. இன்னும் பல் போடலைங்க. 8 பால் பல்லில் தான் இருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. 9 மாதம் சினைங்க. கண்ணு போடுறதுக்கு அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 நாள் டைம் இருக்குதுங்க. தெளிவான பல் போடாத காங்கேயம் மயிலை கிடாரி மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. இன்னும் 2, 4, 6, 8 பல் சேர்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிடாரியினுடைய வளர்ச்சி இருக்குங்க. இளம் பொருளாக காங்கேயம் கிடாரி தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். அதுவும் சினை நிறை சினையோடு வேணும்னா வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. தலையீத்து 8 பால் பல்லோடு இருக்குதுங்க. காங்கேயம் மயிலை கிடாரி, 9 மாதம் சினை, 25 நாள் அவங்க கன்று போட மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. காங்கேயம் கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், 8 பால் பல்ல இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. விலை 44,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 8 மாதம் தான் கரெக்டாக ஆகுதுங்க. டாப் கிளாஸான ஒரு மயில காளை கன்றுங்க. பயங்கர சூட்டிப்புங்க. அதே சமயம் திமிழ் பார்த்திங்கன்னா ரொம்ப கூர்மையான திமிழ் அமைப்போட நல்ல மாட்டுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு தரமான காளை கன்று. பயங்கர சூட்டிப்பான சுறுசுறுப்பான கன்றுங்க. நீங்கள் வண்டிக்கு, உழவுக்கு, இல்லை ஜல்லிக்கட்டுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நிறைய நண்பர்கள் வந்து செய்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காங்கேயம் மாடு தெளிவான மாடு வச்சுருப்பாங்க. அது இனச்சேர்க்கை செய்யும்போது நல்ல காளைக்கு கொண்டு போய் இனச்சேர்க்கை பண்ணுங்கிறதுக்கு வந்து யோசனை பண்ணிவிட்டு சினை ஊசி போடுவாங்க, காங்கேயம் ஊசி போடுவாங்க. ஆனால் வந்து அந்த மெனக்கடலோட ஒரு 100 கிலோமீட்டர் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கொண்டு போய் நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணிட்டு வர்றவங்களுக்கு இந்த மாதிரியான ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுகள் பிறக்குதுங்க. அதை விற்பனையில் நம்ம வந்து பார்க்க முடியுங்க. ஊசியின் மூலமாக பிறந்த காளை கன்றுகள் ரொம்ப சுமாராகவும் சாதாரணமாகவும் இருக்கும். நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி நல்ல மாடு நம்ம வச்சுருந்தோம்னா இந்த மாதிரியான கன்றுகளை நல்ல விலைக்கு விற்பனை செய்ய முடியுங்க. ஏன்னா இந்த மாதிரியான காளை கன்றுகளுக்கு தேவை ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா எப்போவுமே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்ததுன்னா அது பார்க்குறவங்களுக்கும் ஒரு பிரியமாக இருக்கும், வளர்க்குறதுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி வந்து சாதாரணமாக ஒரு சினை ஊசி போடுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 ரூபா வரைக்கும், 300லேருந்து ஒரு 500 ரூபா வரைக்கும் சினை ஊசிக்கு வாங்குறாங்க. ஆனால் இதுவே வந்து நம்ம காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணணும் அப்படின்னா காளைகளுக்கு 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. நம்ம ஆட்டோ வாடகை நம்ம போகிற தூரத்தை பொறுத்து 1000 ரூபாயிலிருந்து 3000 ரூபா வரைக்கும் செலவாகுதுங்க. அதாவது ஒரு இனச்சேர்க்கைக்கு 1000 ரூபாயிலிருந்து 4000 ரூபா வரைக்கும் செலவாகுதுங்க. அது நம்ம மாட்டை பக்கத்தில் கொண்டு போகிறோமா இல்லை ரொம்ப தொலைவில் கொண்டு போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து 1000 ரூபாய்க்கு வெறும் பக்கத்தில் நடந்து கொண்டு போய் போட்டால் 1000 ரூபாய்க்கும் செலவாகலாமுங்க. இதே வந்து தூரமாக போனால் 4000மும் செலவாகலாம். ஆனால் அந்த பணத்தை நம்ம விற்கும்போது நல்ல கண்ணாக இறங்குச்சுன்னா தெளிவாக நம்ம அந்த பணத்தை இன்னுமே கூடுதலாக சேர்த்து எடுக்கலாமுங்க. அந்த வாய்ப்புகள் யார் யாருக்கெல்லாம் அமையுதோ நீங்கள் முன்னாடி நல்ல காளைகள் எங்கே இருக்குங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. சினை பருவத்துக்கு அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பாருங்கள். மாலை நேரமோ காலை நேரமோ தெளிவாக கொண்டு போய் இனச்சேர்க்கை பண்ணிட்டு வரலாம். நிறைய இடங்களுக்கு காளைகளை கொண்டு வந்து பண்ணுறதும் ஈரோடு சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்குதுங்க. மற்ற இடங்களுக்கு வந்து எப்படின்னு தெரியல. ஈரோடு சுற்றுவட்டாரத்தில் அந்த வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல காளைக்கு நல்ல மாடுக்கு இனச்சேர்க்கை பண்ணுங்கள். தெளிவான கன்றுகள் பிறக்கும், நல்ல விலைக்கும் விற்பனை செய்யலாமுங்க. 8 மாதங்களான டாப் கிளாஸான ஒரு காளை கன்றுங்க.